எல்லாம் இந்த மாதிரி கிராம பகுதியில இருந்து வந்து மாணவர்கள்லாம் அங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப நல்ல ஒரு கல்லூரி, அருமையாக பாடம் நடத்தக்கூடிய ஒரு கல்லூரி. முதல் செமஸ்டர்ல எல்லாருமே தமிழ்ல தான் எழுதுறோம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய வந்து ஏற்கனவே ஃபாதர்ஸ் இருப்பாங்க, கிறிஸ்டின் ஃபாதர்ஸ். அவங்க வந்து செமினேரியன்ஸ் வந்து ஏற்கனவே ஒரு டிகிரி முடிச்சுட்டு அவங்க வந்து அங்கே எங்களோட படிக்கிறாங்க ஒரு 3 பேர். அவங்க எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் எழுதுறாங்க. அப்போ எனக்கு ஒரு ஆர்வம், நம்ம நல்லா படிச்சு வேலைக்கு போகணும் அப்படின்னா இந்த தமிழ் மீடியத்தில் எழுதி எப்படி போக முடியும், நிறைய புத்தகங்களை படிக்க முடியாதுன்னு அவங்கள்ட்ட கொஞ்சம் ஐடியாஸ் கேட்டு செகண்ட் செமஸ்டர்லேயே நான் துணிச்சலா இங்கிலீஷ் மீடியம், இங்கிலீஷே தெரியாது ஒன்றும், பாஸ் பண்ணதே பெரிய விஷயம். ப்ளஸ் 2ல பாஸ் பண்ணதே ஏதோ ஒரு எழுதி பாஸ் பண்ணிட்டோம், தெரியாது. இருந்தாலும் இங்கிலீஷ் மீடியம் எழுதுனாதான் இதில் ஸ்கோப் நல்லா இருக்கும். குறிப்பாக எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய புத்தகங்களை படித்து நம்ம நல்ல ஒரு உயர்கல்வியை பெறலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து துணிச்சலாக நான் என்ன பண்ணேன், செகண்ட் செமஸ்டர் நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் எடுத்தேன். அதில் நல்ல மார்க் எடுத்தேன், ரெண்டுலையுமே 67% எடுத்தேன். ஸோ அப்புறம் எனக்கு ஒரு ஊக்கம் வந்தது. ரொம்ப எல்லாமே கிராமத்துலேருந்து வந்து ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் என் கூட படித்தவங்க எல்லாருமே. இப்போ படிக்கும் போதே நாம ஏதாவது சாதனை பண்ணணும், சின்ன சின்ன சாதனை விடக்கூடாது. தமிழ் பாடமா, தமிழ் அட்லீஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸாவது வாங்கணும். வாங்கினேன் தமிழ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ். இங்கிலீஷ் நமக்கு வராது, பரவாயில்ல கொஞ்சம் படிப்போம். இங்கிலீஷ்ல வந்து தேர்ட் கிளாஸ் வேண்டாம், செகண்ட் கிளாஸ் வாங்குவோம், செகண்ட் கிளாஸ் வாங்க. ஓவரால் வந்து யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கணும், விடக்கூடாது அப்படின்னா யூனிவர்சிட்டி ரேங்க் அப்போ வாங்கணும்னா 10 ரேங்க்ல வந்தோம்னா யூனிவர்சிட்டி ஸ்காலர்ஷிப் உண்டு. அன்னைக்கு வந்து மிக வறுமையில் நம்ம இருக்கோம். ஒரு 500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஃபீ கன்செஷனுக்கு தாசில்தார்ட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தாதான் அந்த 500 ரூபா ஃபீ கன்செஷன் வந்து அன்னைக்கு கிடைக்கும். நம்ம பேரண்ட்ஸ்லாம் கஷ்டப்பட்டு போய் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒரு யூனிவர்சிட்டி ஸ்காலர்ஷிப்னா நமக்கு ரொம்ப நல்லா இருக்குமே, ஒரு மரியாதை இருக்குமே அப்படின்னு பயங்கர போட்டி போட்டு படித்தோம். அதில் அக்கௌண்டன்சியில் எனக்கு மார்க் குறைஞ்சி போச்சு, 12th ரேங்காக போயிடுச்சு. 10 ரேங்க்ல வந்தால் தான் ரேங்க் நமக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கல, பரவாயில்ல. பட் ஆனால் 12th ரேங்க்ல வந்தேன் நான். எங்கள் காலேஜில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்தேன். அருளானந்தர் காலேஜில் நான் ஃபர்ஸ்ட் வந்தேன். அடுத்து எம்ஏ வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் போய் படிக்கிறேன். ஏற்கனவே டிகிரி நல்லா படிச்சதுனால எம்ஏல ஒன்றும் எனக்கு பிரச்சனையே இல்லை. எம்ஏல நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க். அங்கே பல கல்லூரியிலேருந்து டிகிரி முடிச்சுட்டு வந்தவங்க வந்தால் கூட அருளானந்தர் காலேஜ் யாரும் அடிச்சுக்கிற முடியாது. ஒரு கிராமப்புற கல்லூரினா கூட மிக ஒழுக்கமாக சிறப்பான கல்லூரி அப்படிங்கிறதுல நல்லா படிச்சதுனால அதில் நான் ஃபர்ஸ்ட் மார்க்கு. யூனிவர்சிட்டியில் 7th rank. ஏன் அதை சொல்றேன்னா, அந்த சவுத்துலேயே வந்து அப்போ வேற மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி அது பிறகுதான் வந்தது. சவுத்துக்கு ஒரே யூனிவர்சிட்டி எதுனா அது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாம எதை செஞ்சாலும் ஒரு முழு மனதோட இன்வால்வ் ஆகி நம்ம படிச்சாதான் நல்ல வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிறது. +2 படிக்கும் போது என்னோடு எங்க ஊர்ல சோழவந்தான்ல இருந்து ஒரு காய்கறி கடை வியாபாரம் பண்றக்கூடிய ஒரு செல்லப்பாண்டியன் என்பவர் என் கூட வந்தான். அவன் வரும்போது எங்களுக்கெல்லாம் மார்க் 10th mark குறைவா இருக்கிறதுனால எனக்கு இன்ஜினியரிங் குரூப் கிடைச்சா நான் படிப்பேன், இல்லைன்னா நான் படிக்க மாட்டேன்னு நான் அப்படி இருந்துட்டான். இப்போ நான் வந்து எனக்கு கிடைச்ச group third group economics group. அப்போ நான் முடிவு பண்ணேன், அவன் படிக்கவே இல்லைண்டா, வேணான்ட்டான், கொடுத்தா எனக்கு கொடு, இதை கொடு, எனக்கு வேண்டாங்கிறான். பட் நம்ம இதெல்லாம் சேர்ந்துருக்கோம், வேற குரூப்பே நமக்கு கிடையாது, இதுல நம்ம நல்லா பண்ணுவோம். எக்கனாமிக்ஸ் பாடம்னாலும் பரவாயில்ல, இந்த எக்கனாமிக்ஸ் வந்து சிறப்பா பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி பண்ணி தான் இதை பண்ணேன். எம்ஃபில் எக்கனாமிக்ஸ் நம்ம மதுரை யூனிவர்சிட்டிலே பண்ணேன்.
டாக்டரேட்டும் நான் ரெகுலரில் பண்ணேன். அதுக்கு 2 எக்ஸாம் பாஸ் பண்ணேன். அதை அவங்க பேசும்போது நமக்கு சொல்ல விட்டுருப்பாங்க. ஒன்று வந்து ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோஷிப் JRF, இன்னொன்று எலிஜிபிலிட்டி ஃபார் லெக்சர்ஷிப். அது பாஸ் பண்ணாதான் நீங்கள் எந்த காலேஜ்னாலும் வேலைக்கு போக முடியும். இப்போ நமக்கு டெட் எக்ஸாம் மாதிரி, நமக்கு ஸ்கூல் எஜுகேஷன் இருக்கிற மாதிரி பேட்ரிக்கு தெரியும், அது மாதிரி இது வந்து அந்த எக்ஸாம். அந்த 2 எக்ஸாமும் நான் பாஸ் பண்ணி ரெகுலரில் யூஜிசி ஃபெல்லோஷிப்ல பிஹெச்டி பண்ணேன். எங்க எல்லாருமே நிறைய டாக்டரேட் வாங்கியிருப்பாங்க, ஜாயிண்ட் டைரக்டர், டைரக்டர்ஸ். ஆனால் யாரும் ரெகுலரில் பண்ணியிருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் எதில் பண்ணியிருப்பாங்கன்னா, வேலைக்கு வந்து ஜாயின் பண்ண பிறகு யாராவது ஒரு கையில் வச்சுட்டு, மோஸ்ட்லி அழகப்பா யூனிவர்சிட்டி, காரைக்குடி இந்த மாதிரி இல்லை ஒரு டாக்டரேட் பேர் ஒரு மரியாதைக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருப்பாங்க. நான் வந்து அதில் ரெகுலராக பண்ணி மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில ராஜாவுக்கு தெரியும், அங்கேயே நான் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணேன். ரொம்ப ஆர்வமாக அங்கேயே நான் டீச் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே யூனிவர்சிட்டியில் வேலை கிடைச்சிருந்தா இனிமேல் போயிருக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளோ யூனிவர்சிட்டி, அவ்வளோ பிரபலமான ஒரு யூனிவர்சிட்டி, ரொம்ப கிராம பகுதியில் இருக்கிற ஒரு அருமையான யூனிவர்சிட்டி. அதுக்கடுத்து அப்போ வந்து எக்ஸாம் எழுதியிருந்தேன். எனக்கு யூபிஎஸ்சியில் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் apply பண்ணதில் 45 போஸ்ட் அது ஸ்மால் இண்டஸ்ட்ரி ப்ரொமோஷன் ஆஃபீஸர்னு. அதில் வந்து நம்ம ஆல் இண்டியா லெவலில் முதல் ரேங்கில் நான் எனக்கு செலெக்ஷன் ஆச்சு. அப்போ தான் அதை வச்சு நான் வேலைக்கே பண்ணது. எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் பேர்லாம் வந்திருந்தது. அதை வச்சு பார்த்து எங்கள் மாமியாருக்கு ஒரே சந்தோஷம். விக்ரமங்கலம் தான் எனக்கு மாமனார் ஊரெல்லாம். அவருக்கு அந்த இடத்துல என் ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு போய் பாருப்பா பாரு, நான் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், அவன் வந்து யூபிஎஸ்சியில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கான், நல்ல பெரிய வேலைக்கு போயிடுவான், ஃபர்ஸ்ட் ரேங்க் பாருன்னு பேரோட போய் காமிக்கவும் தான் எனக்கு நிச்சயம் ஆச்சு. ஏன்னா ரொம்ப நாள் யூபிஎஸ்சி படிக்க வந்து வயசாயிடுச்சு. அப்போ அது நான் கிண்டியில தான் எனக்கு இப்போ அதனுடைய பேர் வந்து MSME, small and medium scale industries, அதில் தான் மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டஸ்ட்ரி. அதில் இருக்கும்போதே நான் காலேஜ் லெக்சரர் நம்ம டிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு போயிருந்தேன். அதுலேயும் நான் பாஸ் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் ரேங்க், தமிழ்நாட்டில் நான் செகண்ட் ரேங்க். எக்கனாமிக்ஸ், ஏன்னா எக்கனாமிக்ஸ் எனக்கு கரைச்சி குடிச்சாச்சு. எக்கனாமிக்ஸில் அதுக்கு மேலே எழுதவே முடியாது, அவ்வளோ தரவாயிடுச்சு எனக்கு. யார் என்னோட ஜூனியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கோச்சிங் கொடுத்து நிறைய பேர் காலேஜில் லெக்சரராக இருக்காங்க. இப்போ ராஜாவுக்கு எவ்வளோ தெரியும் தெரியல, நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பேருக்கு என்னுடைய நோட்ஸை கொடுத்து படிக்க வச்சிருப்பேன், என்ன பண்ணி படிச்சு முன்னேறு அப்படின்னு. கோச்சிங் நடத்துவேன், அவனுக்கு எக்ஸாம் நடத்துவேன், மாடல் டெஸ்ட்லாம் நடத்துவேன் யூனிவர்சிட்டியில். என் ரூமில் எப்பயுமே ஆள் நிறைய இருப்பாங்க. என் ரூமில் வந்து அப்போ சில பேர் சொன்னாங்க, மணிகண்டனுக்கு தெரியும். என் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஸ்காலர்னா உள்ளே விட மாட்டாங்க. எங்கள் இது scholar hostel, PhD scholar hostel, VOC hostel, ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் ஒன்று. அங்கே உள்ள வந்து சாப்பிட்றதுனாலே பெரிய விஷயமா இருக்கும். அங்கே எம்ஃபில் ஸ்டூடெண்ட்டையும் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர்ஸும் உள்ள விட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் தான் அவங்களை எல்லாம் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஃபெசிலிட்டிஸ் பண்றாங்க, அவங்களும் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே நான் டெப்டி வார்டன் இருந்தேன், கொஞ்ச காலமாக இருந்தேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாம வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி மரியாதையா நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது ஆரம்பத்துல இருந்தே நான் பண்ணேன். இப்போ ரெண்டாவது சர்வீஸ். மூணாவது சர்வீஸ் என்ன அப்படின்னா, நான் காலேஜில் ஃபர்ஸ்ட் வந்து டிஆர்பி எக்ஸாம் எழுதி காலேஜ் லெக்சரர் போஸ்ட் வந்து ஊட்டியில் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்.
ஊட்டியில் இருக்கும்போது அந்த பிஎட் இல்லைனாலும் பரவாயில்ல, DO exam எழுதலாம் அப்படிங்கிறதுனால நான் போய் எக்ஸாம் எழுதி DO செலெக்ஷனில் தேர்ட் ரேங்க் வாங்கினேன். So first rank, second rank, third rank. So எது சொல்கிறேன்னா, ஸ்ட்ராங்காக படித்து நம்ம ஏற்கனவே நம்முடைய பேஸ் வந்து நல்லா இருந்ததுனால அப்போ வேலையை பற்றி கவலை இல்லை. எந்த வேலைங்கிறதா சூஸ் பண்ணணுமே தவிர வேலைங்கிறது நமக்கு எனக்கு ஒரு கவலை இல்லை. எப்படியோ வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். இன்னும் என்னுடைய ரொம்ப வெல்விஷர்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் இன்னும் ரொம்ப பெரிய ஆளாக போயிருக்கணும், நீங்கள் லைனை மாற்றிட்டீங்க அப்படின்லாம் எனக்கு சொல்லுவாங்க. பரவாயில்ல அப்படின்ட்டு நான் ஒரு 4 வருஷம் காலேஜ் லெக்சரராக இருந்துட்டு அதுக்கடுத்து ராம்நாடு சேதுபதி காலேஜில் போயிட்டு அப்புறம் DO selection ஆகி போனேன். அப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ஒரு ஆசிரியராக இருந்து அவர் DO போகிறதுக்கும் ஒரு கல்லூரியிலே யூனிவர்சிட்டியிலேருந்து ஒர்க் பண்ணி ஒருத்தர் வந்து ஒரு DO ஆகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. முதல் நாள் DO join பண்ணி முதல் நாள் தர்மபுரியில் ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூலில் மிகப்பெரிய ஸ்கூல், இன்னைக்கு 3500 பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஔவையார் அரசு மேல்நிலை பள்ளி. முதல் நாளிலே போய் அட்டண்டன்ஸை செக் பண்ணி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 பேருக்கு ஆப்சன்ட் போட்டேன். ஸோ எல்லாரும் மென்மையானவர்கள் நீங்க என்ன சொல்றீங்க, என் DO service பார்த்தீங்கன்னா விரட்டோ விரட்டுன்னு விரட்டிருப்பேன் தர்மபுரியில. பார்த்து ஓடுவாங்க. அட்டண்டன்ஸ்ல நம்ம அந்த டயத்துல வந்து மார்க் பண்ணிட்டோம்னா ஆப்சன்ட் போட்டுருவார் அப்படின்ட்டு ஓடுவார்கள். ஏன்னா அந்த மாவட்டம் வந்து அந்த மாதிரி பின்தங்கிய மாவட்டம். ஒரு டீச்சரை வந்து 10 ஸ்கூலுக்கு 4 ஸ்கூலுக்கு டெபுடேஷன் போட்டு பார்க்கக்கூடிய ஒரு மாவட்டம். ஸோ அந்த மாவட்டம் முன்னேறதுக்காக நாம எல்லாம் விரட்டி பிடிச்சி வேலைகள் செஞ்சோம். இந்த எல்லா வேலைகளையும் எது நோக்கமாக எனக்கு இருந்தது அப்படின்னா, ஏன் வந்து கோபம் வரலன்னு கூட சரவணன் யாருமே சொன்னாப்ல, என்ன காரணம் அப்படின்னா, என்னுடைய நோக்கம் வந்து வேலையை செய்ய வைக்கணும், அவ்வளவுதான். என்னுடைய நோக்கம் வேலையை செய்ய வைக்கணும்னா யாரெல்லாம் இந்த வேலையை செய்யறாங்களோ அவங்க என்னுடைய பேச்சை கேட்கணும், என்னை நம்பணும், முதல்ல என்னை மதிக்கணும். நேரடியா மதிச்சுட்டு வெளியே போயிட்டு நம்மளை பத்தி பேசக்கூடாது. அப்ப உண்மையான ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும், அவங்கள நம்ம மதிக்கணும். இதனால என்ன பண்ணா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டு நான் விருதுநகர்ல எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் சிஓ வந்துருச்சு. சிஓ இருக்கும்போது அப்ப அமைச்சர் இன்பத்தமிழன் வந்து அங்க அமைச்சராக இருக்கார். ஆட்சி மாற்றம் ஏற்படுது. ஒரு வருஷம் தான் இருக்கேன், அதுக்கடுத்து மாறிட்டேன். நானே வந்து மாண்புமிகு இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர், நிதி அமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசுட்டு போய் நானே லெட்டர் கொடுத்து, நான் ஏற்கனவே ஒரு வருஷம் இங்கே இருந்துட்டேன், போன பீரியட்ல வந்துட்டேன், நான் இப்போ மாறிக்கிறேன் சார், எனக்கு திண்டுக்கல் கொடுங்கன்னு கேட்டு ஒரு லெட்டரை கொடுத்தேன். அவர் அப்போ லெட்டரை வாங்கி வச்சுட்டு, இல்லை நான் யோசிக்கணும் பார்த்து செய்யலாம் அப்படின்ட்டார். கொடுக்க மாட்டேன்ட்டார். அதாவது ராஜ்குமாருக்கு தெரியும், விட மாட்டேன்ட்டார். 5.25 வருஷம் இருந்தேன். அது எனக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி. என்ன அப்படின்னா, 10th 12th நம்ம வந்து எல்லாரையும் பாஸ் பண்ண வைக்கணும்னு நினைக்க விரும்புகிறோம். அதான் நம்முடைய நோக்கம். அரசு பள்ளியில வரக்கூடிய பையனுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும், பல்வேறு விதமான பிரச்சனைகள். என்ன இருந்தாலும் சரி, இவங்களை மேக்சிமம் பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு நம்ம ஒரு முயற்சி பண்ணுவோம்ட்டு தொடர்ந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணி, டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் பேரெல்லாம் எனக்கு தெரியும், பையன் பேரும் தெரியும், டீச்சர் பேரும் தெரியும், முயற்சி பண்ணி இங்க தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு பெர்சன்டேஜ் 96% பாயிண்ட் அப்படின்னா இது யாருமே அச்சீவ் பண்ண, இதுக்கு மேல பண்ணக்கூடாதுன்னு பண்ணோம். ஏன் அப்படின்னா இது நமக்கு மட்டும் பெருமை இல்லை, தமிழ்நாட்டுக்கே விருதுநகர் மாவட்டம் முன்னோடியாக நாம் இருக்கணும் அப்படிங்கிறத பண்ணோம். நாம பண்ணதுனால அங்க இருக்கிற டீச்சர்ஸ் வச்சு மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தோம். நீங்களும் உங்க இதுல வந்து நீங்க பையங்களை பாஸ் பண்ண வைங்க, உங்களால முடியும், 96% முடியும். இன்னைக்கு அப்படியெல்லாம் பண்ணி ஒரு மோட்டிவேஷன் கொடுத்ததுனாலையும் அவேர்னஸ் பண்ணதுனாலையும் என்னுடைய உழைப்பு என்னன்னா, இன்னைக்கு நிறைய மாவட்டங்கள்ல இன்னைக்கு இப்ப சமீபத்தில் வந்த ரிசல்ட் பாத்தீங்கன்னா 96%, 97% அப்படிங்கிறதுல இன்னைக்கு எளிமையா வர்றதுக்கு காரணம் அப்படின்னா விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல முன்னிலையா இருந்து அன்னைக்கு கொடுத்த உழைப்பு. எனக்கு என்ன சான்று அப்படின்னா, நான் ஸ்கூல் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி மீட்டிங் முடிக்கிறதுக்கு சில நேரங்கள்ல மாவட்டங்கள்ல ராஜபாளையம் இந்த மாதிரி பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா நைட் 8 மணி கூட நான் மீட்டிங் முடிச்சிருக்கேன். நைட்டு பெண் ஆசிரியருடைய ஹஸ்பண்ட்ல வெளியே பைக்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் யாருமே முகம் முழிக்காம நம்ம சிஓ வந்து நம்ம மாவட்டம் முன்னேறணும், நம்ம பிள்ளைங்க முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்றாரு அப்படிங்கிறத டீச்சர் இல்ல, டீச்சர் ஹஸ்பண்ட் குடும்பமே அதை வந்து நம்பக்கூடிய அளவிற்கு நான் ஒரு நல்ல மரியாதையை நான் ஏற்படுத்தினேன். நிறைய மாவட்டங்கள்ல வந்து ஃபைல்ல கையெழுத்து போடுறது பெரிதாக நினைப்பாங்க. டீச்சருக்கு கிடைக்கக்கூடிய பயன், டீச்சருக்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது சலுகைகள், பள்ளிகளுக்கு வேண்டிய வசதிகள், நபார்டுல சேர்க்கிறது, வேற திட்டங்களை சேர்க்கிறது, இதெல்லாம் ஒரு பெரிய வேலையா நினைப்பாங்க. எனக்கு அது பெரிய வேலையாக தெரியவில்லை. ஏன் அப்படின்னா என்னுடைய இதெல்லாம் மாணவர்களுடைய முன்னேற்றம். யாரு மாணவர்களை முன்னேற்றுறா? ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் இல்லாம மாணவர்களை முன்னேற்ற முடியுமா? முடியவே முடியாது. அப்ப என் காரியம் நடக்கணும் அப்படின்னா நான் யாருடைய காரியத்தை நம்பியிருக்கேன்? டீச்சருடைய காரியங்களை நம்பியிருக்கிறேன். என் மேல டீச்சர் நம்பிக்கை வைக்கல அப்படின்னா நான் எதையுமே சாதிக்க முடியாது. எனக்கு ரொம்ப வேண்டியவங்க, பிடிச்சமானவங்களே ஆசிரியர்கள் தான். குறிப்பாக தலைமை ஆசிரியர்கள் அப்படின்னா ரொம்ப மரியாதை கொடுத்து நான் பண்ணோம். அதனால எந்தெந்த பள்ளியில மோசமா இருக்கோ, எதெல்லாம் சுமாரா இருந்ததோ அதெல்லாம் என்னுடைய இழுவையில நான் எதை நோக்கி நான் செல்கிறேனோ அதை பக்கமே அவர்கள் என் பின்னாடி நான் இன்ஜின் மாதிரி போனா அவங்க ஒரு கேரேஜ் மாதிரி என் பின்னாடியே வர வைப்பதற்கான உத்திகளை நான் கையாண்டு அதில் நான் வெற்றியும் பெற்றேன். தொடர்ந்து ரிசல்ட் இன்னும் எந்த மாவட்டமும் அந்த மாதிரி ரிசல்ட் இதுவரை கொடுக்கவே இல்லை. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை இது என்னுடைய மாவட்டம் மாதிரி தான். இந்த விழா நடத்துறவங்களுமே நான் வேண்டாம்னு சொல்ல. ஏன் அப்படின்னா அதுலயும் எனக்கு இந்த மாவட்டத்து மேல எனக்கு ரொம்ப அக்கறை இருக்கு. இந்த மாவட்டத்துல பல தடவை நான் வந்து தேர்வுக்கா பணிக்காக நாங்க வந்திருக்கேன். நிறைய பகுதிகளை எனக்கு நன்றாக தெரியும். அப்பப்ப இந்த மாவட்டத்துடைய ரிசல்ட் கீழே போகும்போது என் மனம் என்னை இதயம் துடிக்கும் என்பது நிச்சயமாக ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். நான் கதிரேசனே சொல்லி வருத்தப்பட்டிருக்கேன். பக்கத்து மாவட்டம் இருக்கு கதிரேசன், அருமையான மாவட்டம், இவ்வளவு ரிசல்ட் பார்க்காம போயிடுச்சு, ரொம்ப கீழே போயிடுச்சு, தருமபுரி கிருஷ்ணகிரியே மோசமா போச்சு திண்டுக்கல் மாவட்டம் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் நான் வெளிப்படுத்திருக்கேன். ஏமா என்னோட நிக்கல, பக்கத்து மாவட்டம்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சென்ற ஆண்டு ரிசல்ட் கூடும்போது கூட நான் ஷேர் பண்ணேன், நிச்சயம் பரவாயில்ல கொஞ்சம் நல்லா கூட்டியிருக்கீங்கன்னு. நான் வந்து மீட்டிங் போட்டேன், எல்லா ஹெச்எம்களும் இங்க வந்து மீட்டிங் போட்டு ரிசல்ட் எல்லாம் கூட்டணும் அப்படின்னா. அது மாதிரி ஒரு ஒன்றியத்துல வந்து எப்படி பாடம் நடத்தணும், எப்படி அசஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எல்லா தலைமை ஆசிரியர்களும் கூட மீட்டிங் போட்டெல்லாம் பண்ணோம். எனக்கு ரொம்ப வருத்தம், திண்டுக்கல் மாவட்டத்துல முதன்மை கல்வியாளராக ஒர்க் பண்ணலையே அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்காம போச்சு அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தம். இப்ப என்னுடைய இதுல வந்து நீங்க ஏதாவது அவர் சொன்ன மாதிரி ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் நீங்க யாராவது எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் இந்த விழாவுக்காக ஏற்பாடு செய்த அந்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. இந்த நம்முடைய பணி என்பது ஏதோ ஓய்வோட போக போவதில்லை, நம்முடைய லேர்னிங் ப்ராசஸ் ஓய்வோட போக போறதில்லை, நம்முடைய காலம் வரைக்கும் இன்னும் இருக்கு. நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பெரும்பாலும் ஆசிரியராக இருக்கீங்க, இன்னும் நீங்க செய்யக்கூடிய பணிகள் இன்னும் ஏராளமா இருக்கு. நம்ம சிவில் ஒர்க்ல அவர் சரவணன் சொன்ன மாதிரி நல்லா பண்ணதால என்ன ஆச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து ஆல் இந்தியா லெவல்ல அவார்டு, மாண்புமிகு அமைச்சர் பள்ளிக்கல்வி அமைச்சரே போய் அவார்டு வாங்கிட்டு வந்தார். ரிசல்ட்ல நாம நிறைய பண்ணதுனால எல்லா மாவட்டங்களையும் ரிசல்ட்டை பத்தி அவேர்னஸ் கிரியேட் ஆகி நிறைய மாணவர்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கூடுதலாக தேர்ச்சி பெற்றார்கள். இப்ப பட்டாதாரி ஆசிரியர்கள் சங்கம்லாம் இங்க இருக்கீங்க. நான் ஜேடிபியா இருக்கும்போது எனக்கு முன்னால் இருந்த ஜேடிபி வந்து 15,000 பேர் வந்து சர்ப்ளஸ் சொல்லிட்டாரு. பட்டாதாரி ஆசிரியர்கள் தமிழகத்துல 15,000 பேர் சர்ப்ளஸ். மாண்பு அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, என்ன சார் 15,000 பேர் சர்ப்ளஸ்னா என்ன சார் பண்றது அப்படின்னு. சார் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கால்குலேஷன் வந்து தப்பு, நான் பல வருஷம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், பள்ளிக்கூடம் எல்லாரை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நான் வந்து மாத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் நம்ம கை தட்டலாமா, அதுக்கு ஒரு பீரியட் போடுவாரு எல்லாத்துக்கும். சில இது பாத்தீங்கன்னா பிக்சேஷன்ல பாத்தீங்கன்னா பட்டாதாரி ஆசிரியர் சமூக அறிவியலுக்கு தமிழுக்குலாம் இப்ப எடுத்துட்டாங்க சில பள்ளிகள்ல. எவ்வளவு நம்பர் இருந்தாலும் ஒரு பட்டாதாரி ஆசிரியர் ஒரு பாடத்துக்கு கட்டாயம் வேணும்ல, ஒரு சமூக அறிவியலுக்குனாலும் இருக்கணும், தமிழுக்குனாலும் இருக்கணும், ஒரு வாத்தியார் மினிமம் இருக்கணும்ல, 4 பிள்ளைங்க 5 பிள்ளைங்க ஹைஸ்கூல்ல 10th இருந்தாலும் இருக்கணும். அப்ப அதெல்லாம் ரிவைஸ் பண்ணி ஒரு 7,000 பேர் சர்ப்ளஸையும் சரி பண்ணி 7,000 பேர் கூடுதலாக தேவை அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணி நான் பண்ணேன். மற்றவங்களாம் செக்ரட்டரிட்ட போய் பேசுறதுக்கு பயப்படுவாங்க, ஒரு கருத்தை சொல்வதற்கு பயப்படுவார்கள். இங்க சார் இங்கெல்லாம் சரி சரின்னுவாங்க எங்க ஆளுங்க. டைரக்டர் ஜாயெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க லெவல்ல முடிச்சிருவோம் சார், முடிச்சிருவான், கதையை முடிச்சிருவோம் அப்படின்வாங்க. ஆனா ஒரு டிஸ்கஷன் வருது, செக்ரட்டரி கடுமையா இருக்காரு, பேசுறாரு அப்படின்னா கருத்தை எடுத்து சொல்வதற்கு அவர்கள் தயங்குவார்கள். ஏன் அப்படின்னா அவருக்கு நம்மளை பத்தி ஏதாவது தப்பா நினைச்சுவாரு அப்படின்னு. அமைச்சர்கிட்ட சொல்றதுக்கு போது தயங்குவாங்க. நாங்க எங்களுடைய சர்வீஸ்ல நான் எதுக்கும் பயந்ததில்லை. வெளியில தெரியாது என்ன சொல்லணுமோ, யாருக்கு நன்மை செய்யணுமோ. இது சங்கத்துல ஒண்ணு கேட்கறாங்க, பட்டாதாரி ஆசிரியருக்கு இது மாதிரி தவறா பிக்ஸ் பண்ணிருக்காங்க, அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா சொல்லும் போது முறையாக சொல்லும் போது எடுத்துக்கொண்டார்கள். அன்னைக்கு 15,000 போஸ்ட் வந்தது, நாம தக்க வச்சோம். கூடுதலாக கேட்ட பணியிடங்களை இப்ப அதுக்குள்ளே கொடுத்துட்டாங்க. அந்த பிடி போஸ்ட் அடிஷனலா கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்க.
இப்ப நான் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா, நாங்க ஜம்பூரி நடத்தினோம் சொன்னாங்க திருச்சியில. அந்த ஜம்பூரி பாத்தீங்கன்னா எனக்கு முன்னாடி போன வருஷம் ஓய்வு பெற்ற மரியாதைக்குரிய அறிவொளி சார் வந்து அதுல சீஃப் கமிஷனர், நான் ஒரு கமிஷனர் ஸ்டேட் லெவல்ல. இதுல அதுல அவர் என்ன சொன்னார், முருகன் நீங்க நல்லா ஒர்க் பண்ணுவீங்க, உங்களுக்கு நான் சில கமிட்டிலாம் நிறைய தர்றேன். நீங்க எவ்வளவு கொடுங்க சார். எத்தனை கமிட்டி, சில பேர் வந்து டைரக்டர்ல எனக்கெல்லாம் கொடுக்காதீங்க, எனக்கு அந்த வேலை இந்த இருக்கு, மாமியார் பார்க்கணும், என் மாமியார் ரொம்ப வயசாகி போச்சு, உடம்பு சரியில்லை, பல காரணங்களை வேலை கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு அப்ப நிறைய ஒரு 6-7 கமிட்டி கொடுத்தாரு. அதுக்கடுத்து சில டைரக்டர்ஸ் எல்லாம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி வேண்டாம் வேண்டாம்ட்டாங்க, சில பார்ட்டெல்லாம் வேண்டாம்ட்டாங்க. அந்த கமிட்டி எனக்கே கொடுத்தாரு. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஜம்பூரியில வந்து more than half of the work, 100%னா 50-60% வேலையை நான் தான் பார்த்தேன். இவங்ககிட்ட போட்டோ எடுக்கலன்னு கூட அவங்க வருத்தப்படுறாங்க. காரணம் என்னன்னா, எனக்கு வேற வேற வேலை எனக்கு இருந்தது. என்னுடைய இதுல வந்து அந்த போட்டோ எடுக்கக்கூடிய நிலையில இல்லை, அவங்ககிட்ட இருந்து எடுக்கக்கூடிய நிலையில் இல்லை. ஏன்னா அடுத்தடுத்தது நான் பார்க்கணும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகள்லாம் ரொம்ப டஃப்பானது. அதையும் நம்ம வந்து ரொம்ப பிரமாதமா பண்ணோம். நிறைய பேருக்கு அதை பார்த்துருப்பாங்கன்னு தெரியல. அதுல 2-3 கலைக்குழுவெல்லாம் யூபியில இருந்து கல்கத்தாவில இருந்து வர வச்சோம். அங்கிருந்து வர வச்சு இங்க நிகழ்ச்சி நடத்திட்டு அங்க போனாங்க. மிகச்சிறப்பாக அவ்வளவு பேருக்கு சர்டிபிகேட் கொடுக்கறது, அவ்வளவு பேருக்கு அகாமடேஷன் கொடுக்கறது, அவ்வளவு பேருக்கு ரிசப்ஷன், ரிசீவ் எல்லாமே என்னுடைய பொறுப்பு. ஏன் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட். இப்ப நாங்க ஏன் சொல்றோம்னா, இந்த வேலைகளை நம்ம கிரவுண்ட்ல பண்ணதுனால, ஒரு முதன்மை கல்வி அலுவலராக இருந்து இந்த வேலையெல்லாம் பண்ணதுனால ஸ்டேட் லெவல்ல இந்த வேலைகள் நிறைய ஃபங்க்ஷன்ஸ், நான் இல்லாத டீச்சர்ஸ் டேவே ஃபங்க்ஷன் இருக்காது. பெரும்பாலும் அந்த மெடல் எடுத்து கொடுக்குற பெரும்பாலும் டீச்சர்ஸ் அவார்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் தான் எடுத்து கொடுப்பேன். எல்லா இதுலையும் நான் போட்டோ ஏறணும். அந்த முன்னிலையே போய் அதில் நிற்போம், எதில் பின்தங்கி இல்லை, முன்னாடி போய் நிற்போம். ஏன்னா வேலை நம்ம செஞ்சு அதை பழகிட்டோம். ஸோ அந்த எதுக்கு சொல்றேன்னா, இப்ப கூட பாத்தீங்கன்னா நான் ஃபார்மல்ல இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட ஜெயில இருக்கிற பிள்ளைகள் கூட நாங்க வந்து பாத்தீங்கன்னா சிலையில கொண்டு படிக்க வச்சிருக்கோம். ரிமாண்ட்ல இருக்காங்கல்ல கைதி, அன்னைக்கு கூட ஜெயில போயிட்டு வந்தாங்க ராஜ்குமார் வேலுமியா. இங்க இருக்கிற கூட படிக்கணும், கையெழுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காக. இப்ப நாம என்ன பண்ணிருக்கோம்னா, நம்முடைய தமிழ்நாட்டை வந்து 100% எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக மாற்றணும் அப்படின்னு நான் இந்த ஓராண்டாக நிறைய முயற்சிகள் பண்ணி இந்த வரக்கூடிய நவம்பர்ல டிக்ளேர் பண்ற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கோம். நவம்பர் மாசம் டிக்ளேர் பண்ணிருக்கோம் தமிழ்நாடு வந்து முழு எழுத்தறிவு பெற்ற மாநிலம். அது எதுனா அந்த நான் ஃபார்மலா பண்ண முடியும். அந்த வேலையை அந்த அளவுக்கு பண்ணிருக்கோம். அதுல திண்டுக்கல் மாவட்டமும் அதுல இன்க்ளூடட். ஏன் சொல்றேன்னா, நாம வந்து எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் அந்த வேலையில முழு ஆர்வத்தோடு அதை நாம ஏதாவது ஒரு நல்லா செய்யணும், சாதனை பண்ணணும், நம்ம செய்யறதுனால மற்றவங்களுக்கு ஒரு நன்மை இருக்கணும். இப்ப சிவகுமார் இருக்காரு, அவருக்கு தெரியும். இப்ப சிவகுமாருக்கு என்னன்னா, நான் டீச்சிங் அப்படிங்கிறது டீச்சர் இல்லாத பணியாளர்கள் வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ல அதிகம். எந்த டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு பேர் கிடையாது. டோட்டல் ஒர்க் ஃபோர்ஸ்ல 3ல ஒரு பங்குக்கு மேல அதிகமா இருக்கிறது ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். இப்போ நான் ஜேடிபியா இருக்கும்போது யார் வந்து முடியாதவங்க வந்து கேட்டாலும் சரி, ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்டாலும் சரி, உடனே கையில வந்து சில பேர் அங்கேயே உட்கார வச்சு ஆர்டர் வாங்கிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கையிலே ஆர்டர் கொடுத்து விட்டுருவேன்.
நான் ஜேடிபி இல்லாத காலத்துல பார்த்துருக்கேன். அந்த ஜேடிபி ஆஃபீஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கும், எப்ப பார்த்தாலும் கூட்டமா இருக்கும், வரிசையா உட்காந்துருப்பாங்க. நான் அதை தாண்டி தான் ஆர்எம்எஸ்ஐக்கு போனோம். ஆர்எம்எஸ்ஐ ஜேடி ஆஃபீஸ் பக்கத்துல. அப்ப நினைப்பேன், நமக்கு ஒரு காலத்துல ஜேடிபின்னு வந்துச்சுன்னா அந்த இதுல ரெண்டே ரெண்டு விஷயங்கள் செய்யணும். ஏன்னா ஜேடிபி ரூமுக்குள்ள போகும்போதும் அங்க பாத்தீங்கன்னா ஒரு 14 ரேக் இருக்கும். அந்த 14 ரேக்ல நிறைய ஃபைலாவே இருக்கும். இப்ப மற்ற ஜேடியில பார்த்து ஒரு பொறாமப்படக்கூடிய இருக்கும். மற்ற ஜேடிக்கெல்லாம் இவ்வளவு ஃபைல் வராது, ஜேடிபிக்கு இவ்வளவு ஃபைல் வருது, இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கேன். உண்மையிலே பவர்ஃபுல், அவ்வளவு செக்ஷன் அங்க இருக்கு. அப்ப ரெண்டு முடிவு பண்ணேன், நமக்கு ஒரு ஜேடிபி ஒரு காலத்துல வரணும். வரும்போது அன்னன்னைக்கு அந்த ஃபைலை கையெழுத்து போடணும். ஒரு ஃபைல் கூட அந்த மரக்கட்டில் இருக்கு, அது பிரிட்டிஷ்காரன் பண்ணது அந்த ரேங்க் எல்லாம். ஒரு ஃபைல் கூட போகும்போது இருக்கக்கூடாது, நம்பர் 1. 2 வந்து விசிட்டர்ஸ் வந்து டீச்சர்ஸ் எல்லாருமே திண்டுக்கல் ஏறி பஸ் ஏறி அங்கிருந்து வர்றாங்க. அவங்கள போய் அங்க போய் ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் காக்க வச்சுட்டா என்ன இருக்கும்? ஒரு அரை மணி நேரம் கூடுதலா நம்ம ஒரு கவனம் செலுத்துறோம்னா வந்தவங்க கிட்ட முதல்ல நடக்குதோ இல்லையோ, சில பேர் நடக்காத அளவுக்கு கேட்பாங்க. அப்ப நம்ம கண்ணாமண்ணான்னு கத்த முடியாது, ஏற்கனவே வெறுத்து போய் வந்திருக்காங்க. ஊர்ல இருந்து பஸ் ஏறி பாவம் தங்குறதுக்கு இடம் இல்லாம கூட சில பேர் வந்திருப்பாங்க, ஃப்ரீயா கூட வந்திருப்பாங்க. நீங்களும் போயிட்டு அங்க போயிட்டு எரியிற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி சத்தம் போட்டீங்கன்னா வெறுத்துருவாங்க. நிதானமா என்ன சொல்றாங்க, உங்க கோரிக்கை என்ன, சரி பார்ப்போம், எப்படி செய்வோம், அடுத்து பார்ப்போம் சொல்லக்கூடியதுல சரிங்க சார், சந்தோஷம் சார், செய்யறோமோ இல்லையோ அவங்க மனசு வந்து குளிர ஒரு மரியாதையா உட்கார வச்சு, பெரும்பாலும் உட்கார வச்சா நம்ம கேட்கறது. அந்த ரெண்டாவது நோக்கம், யாரும் வெயிட் பண்ணக்கூடாது அவுட் சைடு. அதையும் நான் சரியா பண்றேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்களும் நினைச்சாலும் உங்களுடைய பணிகள்ல இன்னும் இருக்கக்கூடிய காலங்கள்ல நம்ம சிறப்பா செய்யணும் அப்படின்னா நிச்சயம் அமையும். ஒரு மனசு தான் காரணம். நம்ம மனசை நல்லா வச்சுக்கிட்டோம்னா ஓய்வுங்கிறதுலாம் பெருசே கிடையாது. நீங்களே சொல்றீங்க ஓய்வு பெற மாதிரி தெரியலன்னு, நாம எப்படி எடுத்துக்கிறோம் தான். அருமையா சொன்னார். ஏன் கோபம் வரலன்னா விஷயங்கள் நமக்கு தெரியுது, அதுல கோவப்படுறது ஒண்ணுமே இல்லை. நீங்க என்ன பதில் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது எனக்கு தெரியும், ஏன் இந்த வேலை நடக்கலைங்கிறது நமக்கு தெரியும், உங்களால முடியாதுங்கிறது எனக்கு தெரியும். அப்ப நம்ம சரியா நம்ம சப்போர்ட் பண்ணணும், இல்ல கலெக்டர்ல சொல்லணும், இல்ல அமைச்சர்கிட்ட சொல்லணும். அப்ப அதை போய் நீ செய்ய நீ செய்யினா அப்ப புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். இப்ப நாம எப்ப முழுமையா புரிஞ்சுக்கிட்டோமோ அப்ப நம்ம கோவப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. இப்ப சரவணனுக்கு வந்து இன்னைக்கு கலெக்டர் விசியா இருக்காரு, உண்மையா பெருமையா இருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம கோஆர்டினேட்டர் அவர் இங்க வந்து ஒர்க் பண்ணது, அவருக்கு கிடைத்த எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே நிச்சயம் சிறப்பாக தான் பண்ணுவாங்க. நம்ம துறையிலிருந்து ஒரு அருமையான அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ். அதனால இங்க இருக்கக்கூடியவர்கள் இங்க வந்து இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து எனக்கு வாழ்த்து கொடுத்ததுக்கு உண்மையா நன்றி. நம்ம எந்த துறையில் வேலை பார்த்தாலும் இவ்வளவு பெருமைகளை வந்து நம்ம அடைய முடியாது. அந்த பள்ளி கல்வித்துறைங்கிறது மிகப்பெரிய ஒரு பெரிய கட்டமைப்பு. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து முதன்மையான மாநிலம், உங்களுக்கு தெரியும். ஒன்றை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இன்னைக்கு இந்தியாவுடைய வளர்ச்சியே மிகப்பெரிய வளர்ச்சி, பயங்கரமான வளர்ச்சி. எந்த நாடும் வந்து இனிமேல் வந்து போட்டி போடக்கூடிய அளவுக்கு இல்லை. இன்னைக்கு பார்த்தோம்னா நாம வந்து ஒரு காலத்துல பிரிட்டிஷ் பீரியட்ல ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த மண் வந்து ரொம்ப ஒரு வீரமான மண்.
எல்லாருமே ஒரு காலத்துல பூட்டுக்கு பேர் போனது திண்டுக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சாப்பாடு காலத்துல வந்த பிறகு பிரியாணிக்கு பேர் போனது. இன்னைக்கு பிரியாணியை பத்தி நிறைய பேருக்கு திண்டுக்கல்னா நல்லா தெரிஞ்சிருச்சு. இப்போ ரீசெண்டா பார்த்ததப்போ என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய ஒரு தாவரத்துல இந்த முருங்கைக்காய் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கு. கொரோனா வந்தபோது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்க இருந்து முருங்கைக்காய் எடுத்துட்டு போய் சிலி போன்ற நாடுகள் எல்லாம் நிறைய நட்டு வச்சு அவங்களுக்கு அந்த நோய்கள் எல்லாம் கூட தீர்த்திருக்கிறார்கள். உலகத்திலே அதிகமாக முருங்கைக்காய் பயிரிட்டு விளைவிப்பது இந்தியா. அந்த இந்தியாவிலே முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலே முதன்மையான மாவட்டம் திண்டுக்கல். எல்லா முருங்கைக்காயும் இங்கதான் உற்பத்தி ஆகுது. பெருமையான ஒரு மாவட்டம். அது மட்டும் இல்ல, முதன் முதல்ல சுதந்திரத்திற்காக குரல் எழுப்பி பிரிட்டிஷ்காரனவே தோற்கடித்த ஒரு மண் வந்து இது இங்க தான். வீரமங்கை வேலு நாச்சியார் வந்து விருப்பாட்சியில வந்து தங்கி இருந்து அது படிச்சீங்கன்னா புல்லரிக்கும், புல்லரிக்கணும் உண்மையிலே. 1780ல முதல் முதல்ல சுதந்திரத்திற்காக முதல் போராட்டமே பண்ணி யாரு ஜெயிச்சா அப்படின்னா வேலு நாச்சியார் தான் ஜெயிச்சிருக்காங்க. சிவகங்கை நடந்த போர்ல அவங்க ஹஸ்பண்டை கொன்றாங்க. அந்த காலத்துல வந்து ஹஸ்பண்டை கொண்டாச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, உடன்கட்டை ஏறுவாங்க, பேசாம வீட்டுல உட்காந்து வெள்ளை சேலை கட்டிட்டு பேசாம உட்காந்துருப்பாங்க. அப்படி பண்ணல அந்த அம்மா. உன்னை வந்து பழி வாங்கியே தீர்வேன், விடவே மாட்டேன், நான் விட்ட சாம்ராஜ்யத்தை, சிவகங்கை மாவட்டத்தை, சிவகங்கை சீமையை மீட்பேன் என்று சொல்லி உடனடியாக அவங்க திட்டம் போடுறாங்க. இங்க இருக்கிற கைதர் அலி அவங்களுடைய சப்போர்ட்டை வச்சுட்டு, குயிலி பிள்ளை இவங்க எல்லாம் சப்போர்ட், மற்ற கம்யூனிட்டி சப்போர்ட் எல்லாம் வச்சுட்டு விருப்பாட்சியில இருந்து திட்டம் போடுறாங்க. எவ்வளவு பெரிய காலம், எவ்வளவு பாருங்க, ஒரு பெண் வந்து அவ்வளவு திட்டம் போட்டு திரும்ப சண்டை போட்டு அவனை வந்து முறியடிச்சு அது பிறகு 10 வருஷம் வந்து சிவகங்கையில ஆட்சி நடத்திருக்காங்க. அப்ப உலகத்துக்கே இல்லை, இந்த நம்ம இந்தியாவிற்கே முதன் முதல்ல வந்து ஒரு பெண் வந்து ஒரு சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டு ஜெயிச்ச மண் வந்து இந்த திண்டுக்கல் மண். இங்கதான் அங்க சண்டை நடந்த இடம். அப்படிப்பட்ட ஒரு பெருமையான ஒரு மாவட்டம் இந்த திண்டுக்கல் மாவட்டம். இந்த மாவட்டம் இன்னும் நல்லா முன்னேறணும். டாக்டர் சாமி இளங்கோ மாதிரி முன்னுதலா இருந்து செய்யக்கூடியவர்கள், இந்த மாவட்டத்திற்காக நிறைய பணிகளை செய்யக்கூடியவர்கள் இங்க இருக்கக்கூடியவர்கள் இருப்பீங்க. உங்களுடைய பங்களிப்பு இன்னும் நிறைய இருக்கணும். நம்மளால நிறைய பேர் வந்து பயனடையணும். அதுதான் நம்மளுக்கு இது. நாளைக்கு யாராவது சாகும்போது 4 பேர் சொல்லணும், பரவாயில்ல ஒரு நல்லா செஞ்சாரு, நல்ல முறையை போனாரு அப்படின்னு. நம்மளை யாரும் திட்டக்கூடாது. அந்த மாதிரி நாம நினைக்கணும். நீங்க சொன்னீங்கல்ல, ரிட்டையர் ஆனா கூட 4 பேருக்கு உதவி செய்யணுங்கிறது, அது மாதிரி நம்ம செய்யக்கூடியதை இன்னும் நம்ம பார்க்கலாம். இன்னும் நமக்கு எவ்வளவு காலங்கள் இருக்கு, இன்னும் எவ்வளவு வயசு இருக்கு, இன்னும் எவ்வளவோ நாளைக்கு நம்ம உயிர் வாழ போறோம், இன்னும் நிறைய சாதிக்கலாம். ஸோ இந்த வாழ்த்துக்களோடு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த திரும்ப ஒரு முறை ராஜ்குமார் மற்றும் கதிரேசன் அவர்களுக்கும், அழகா பாட்டு பாடியவங்க எல்லாம் ரொம்ப அருமையா பண்ணாங்க. ஸ்கவுட்ல இருந்து வந்து மிக சிறப்பாக இந்த நமது விழாவிற்கு பெருமை சேர்த்த இந்த 2 பெண்மணிகளுக்கும் 2 வேலு நாச்சியார்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கூடவே இருக்கிறத பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் கூடவே இருப்பார். அவர் யார் அப்படின்னா என்னோட மதுரையில சிஇஓடைய பிஏ ரவி என் கூடவே இருப்பார். எல்லா பணிகளையும் கூட இருப்பார், ஹெல்ப் பண்ணுவார். ரிசல்ட் பணியாக இருக்கட்டும் சரி, கல்வி பணியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் சிறப்பாக இருந்து கூடவே இருந்து பண்ணக்கூடியவர். அவருக்கு ஒரு சாலை போட்டு விடுங்க. நான் போட்ட மாமாட்டாரு. அவருக்கு வந்து ரிட்டையர் ஆகிட்டாரு மதுரையில சிஓபிஏ வந்து ரிட்டையர் ஆகிட்டு, இன்னைக்கு யாரு ரிட்டையர் ஆனாலும் அவங்களுக்கு பென்ஷன் ப்ரப்போசல் தயார் பண்ணி ஃப்ரீயா கொடுக்குறது அவர் தான். அவர் தான் எனக்கு ரோல் மாடல். எனக்கு அவர் ரோல் மாடல் பல விஷயங்கள்ல. நம்முடைய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் யாராவது திடீர்னு இறந்து போயிட்டா கூட அவருடைய வீட்டுக்குரிய ஃபேமிலி பென்ஷனையும் பக்காவா ப்ரப்போசலை தயார் பண்ணி வாங்கி கொடுத்துட்டு தான் மறு வேலை அவரு.